அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாம் ஸ்ரீ செந்தூர் முருகன் ஆலய குரு அவர்களிடம் ஒரு சிறப்பு நேர்காணல் நடத்தப் போகிறோம்.
வணக்கம் மக்களே, உங்களிடம் பேசுவது மிகவும் மகிழ்ச்சி. செந்தூர் ஆண்டவன் அருள் உங்கள் அனைவருக்கும் கிடைக்கட்டும்.
வணக்கம் குருஜி. என்னோட முதல் கேள்வி, நம்ம மக்கள் அனைவரும் கோவிலுக்கு போறாங்க, மந்திரம் சொல்லறாங்க, பரிகாரம் செய்யறாங்க, விதவிதமான யந்திரம் வாங்கி வீட்டுல வைக்கிறாங்க. ஆனா அவங்களுக்கு எந்த மாற்றமும் வரவில்லை. அது கூட பரவாயில்லை, அதுக்கு மாறாக மீண்டும் மீண்டும் கஷ்டம் அதிகமாக தான் வருது. இதுக்கு என்னதான் தீர்வுங்க குருஜி? என்னோட அடுத்த கேள்வி, மந்திரம், எந்திரம், மை இதெல்லாம் உண்மைதானா? அது எப்படி வேலை செய்யும்? மக்கள் யாரை பார்த்தாலும் கந்திருஷ்டி, ஏவல், பில்லி, சூன்யம் வச்சு எங்களை முடக்கிட்டாங்கன்னு கண்ணீர் விட்டு சொல்றாங்க. இதெல்லாம் உண்மைதானா குருஜி?
மிக அருமையான கேள்வி சகோதரி. கோவிலுக்கு போவதாலும் யந்திரங்களை வாங்கி வரிசையாக வீட்டில் மாட்டி வைப்பதாலும் ஒரு மாற்றமும் வந்துவிடாது. அப்போ சதா காலம் கோவிலிலே வேலை செய்பவர்கள் குடும்பத்துக்கும் மற்றும் அர்ச்சகர்களுக்கும் பிரச்சனையே வருவது இல்லையா? பிரச்சனை அனைவருக்கும் பொதுவானதுதான். நீங்கள் கோவிலுக்கு போவது பெரிய விஷயமில்லை. எந்த கோவிலுக்கு எந்த நேரத்தில் போக வேண்டும் என்பது மிக முக்கியம். நீங்கள் எந்த தெய்வத்தை வழிபட வேண்டும் என்பது உங்கள் பிறப்புக்கு முன்னே முடிவு செய்யப்பட்டது. அதற்கு பெயர் விதி தெய்வம். உங்களுக்கு உரிய விதி தெய்வத்தை நீங்கள் கண்டுபிடிக்கும் வரை உங்களுக்கு எதிர்பார்த்த பலன் கிடைக்காது. யந்திரங்கள் தெய்வ சக்திகளை ஆகர்ஷணம் செய்ய பயன்படுத்துவது. அதற்கு உரிய மந்திரங்கள் உச்சாடனம் செய்தால் மட்டுமே பயன் தரும். அதை வாங்கி வீட்டில் வைத்து விளக்கு போடுதால் ஒரு பிரயோசனமும் இல்லை. மை என்பது தெய்வ சக்திகளை சேமித்து வைத்து நமக்கு தேவையான போது பயன்படுத்துவது. இவையெல்லாம் முறையான குருமார்களால் சரியான மூலிகைகளைக் கொண்டு தயாரித்தால் மட்டுமே பலன் தரும். கோவிலுக்கு போங்க, ஆனா உங்களுக்கு உரிய தெய்வ கோவிலுக்கு போங்க. யந்திரங்கள் பயன்படுத்துங்க, ஆனா அதை பற்றி முழுமையாக அறிந்து கொண்டு முறையான மந்திர உபதேசம் பெற்று பயன்படுத்துங்க. கண்டிப்பா நல்லது நடக்கும். சரி, உன் அடுத்த கேள்வி, ஏவல் பில்லி சூன்யம் உண்மையா? ஆம், கண்டிப்பாக உண்மைதான். அதன் மூலம் ஒருவரின் வளர்ச்சியை, ஒருவரின் நிம்மதியை, ஒருவரின் பொருளாதாரத்தை முடக்கி வைக்க முடியும். குடும்பத்தை பிரிக்க அல்லது கலகம் ஏற்படுத்த முடியும். மனநிலை, உடல் நிலைகளில் கடும் பாதிப்பை ஏற்படுத்த முடியும். இரவு பகல் என்று உண்டு. பகல் வேலைகளில் சுத்தமான இடங்களில் கண்டிப்பாக விஷப்பூச்சிகள் வருவது இல்லை. ஆனால் இரவு வேலைகளில் மற்றும் அசுத்தமான இடங்களில் விஷப்பூச்சிகள், நோய்களை உருவாக்கும் நுண் உயிரிகள் வருகின்றன.
இரவை நாம் பகலாக்க முடியுமா? ஆனால் விளக்குகள் மூலம் இருளை அகற்ற முடியும். எப்படி இருளை வெளிச்சத்தின் மூலம் விரட்டினோமோ அதேபோல் மந்திரம், பேய், பிசாசு, சூன்யம் உள்ளிட்ட அனைத்து இருள் சக்திகளையும் தெய்வ சக்தி எனும் வெளிச்சத்தால் அழிக்க முடியும். வெளிச்சம் படும் இடத்தில் இருள்தானே விலகும். உங்களிடம் தெய்வ சக்தி எனும் வெளிச்சம் இல்லை. இருள் உங்களை துன்பப்படுத்துகிறது, அவ்வளவுதான். தெய்வ வழிபாடு முறையாக செய்யுங்கள். உங்களிடம் எந்த தீயதும் அணுகாது.
இன்னொரு முக்கியமான கேள்வி குருஜி, நாங்களும் வருஷ வருஷம் ராசி பலன் பார்க்கிறோம், ஜாதகம் பார்க்கிறோம். ஆனா அதுல சொல்லக்கூடிய எந்த நல்லதும் நடக்கிறது இல்ல. ஆனா பாருங்க, கெட்ட விஷயம் மட்டும் உடனே நடக்குது. இதெல்லாம் எதனால குருஜி? அப்ப எங்களுக்கெல்லாம் நல்லதே நடக்காதா? நல்ல காலமே வராதா? ஜாதகத்துல வர ஏழரை சனி, அஷ்டமச்சனி, கண்டச்சனி, அர்த்தாஷ்டம சனி, ராகு கேது பிரச்சனை, இதுக்கெல்லாம் என்னதான் தீர்வு குருஜி? இப்ப என்னையே எடுத்துக்கங்க. இப்பதான் எனக்கு ஏழரை சனி முடிஞ்சது. உடனே என் கணவருக்கு ஆரம்பமாயிடுச்சு. என் புள்ளைக்கு அர்த்தாஷ்டம சனி. இப்படி தொடர்ச்சியா வந்தா நாங்கெல்லாம் என்னதான் செய்யறது? எப்படித்தான் தப்பிக்கிறது? குருஜி, நீங்க தெய்வத்தை வழிபாடு செஞ்சா எல்லா பிரச்சனைக்கும் தீர்வு கிடைக்கும்னு சொல்றீங்க. எங்களுக்கு குழப்பமே அங்கதான். குருஜி, யார் எந்த தெய்வத்தை கும்பிடணும், எந்த பிரச்சனைக்கு எந்த தெய்வத்தை கும்பிடணும்னு ஏதாச்சும் வழிமுறை இருக்குங்களா குருஜி?
நீங்க கேட்டது நல்ல கேள்வி. ராசி பலன், புத்தாண்டு பலன் இதெல்லாம் ராசியை வைத்து பொதுவாக சொல்லப்படுவது. துல்லியமான பலன் இருக்காது. அதைவிட ஒரு குடும்பத்தில் பல நபர்கள் இருக்கிறார்கள். ஒவ்வொருவர் லக்கினம், ராசி, அவர்களுக்கு நடக்கும் தசாபுத்திகள் அனைத்தும் வேறுபட்டது. எனவே அந்த குடும்பத்தை சேர்ந்த அனைத்து ஜாதகத்தையும் நல்ல அனுபவம் வாய்ந்த ஜோதிடரிடம் கொடுத்து கணித்து பின் அதற்குரிய பரிகாரங்கள், முறையான தெய்வ வழிபாடு செய்யுங்கள். கண்டிப்பாக நல்லது நடக்கும்.
என்னோட கடைசி கேள்வி குருஜி, நான் உங்ககிட்ட கேட்ட அனைத்து பிரச்சனைக்கும் தீர்வு தர மாதிரி ஏதாச்சும் உங்ககிட்ட இருக்குங்களா?
ஆமாம், இருக்கு சகோதரி. நம்ம செந்தூர் முருகன் ஆலயத்தில் சர்வவித்யா அஞ்சனம் என்று ஒரு அஞ்சனம் உள்ளது. தெய்வீக மூலிகைகள் கொண்டு தயாரிக்கப்பட்டு முருகன் பாதத்தில் வைத்து மந்திர உரு ஏற்றியது. அதை வாங்கும் மக்கள் அனைவரும் நல்ல பலன் கொடுப்பதாக சொல்கிறார்கள்.
குருஜி, சர்வ வித்யா அஞ்சனம் பற்றி விளக்கமாக சொல்ல முடியுமா?
சர்வ வித்யா அஞ்சனம் என்பது பதினொன்று வகையான தெய்வ சக்திகள் கொண்ட மூலிகைகள் கொண்டு தயாரிப்பது. நம் செந்தூர் முருகன் பாதத்தில் வைத்து இருபத்தோர் நாட்களும், வீர ஆஞ்சநேயர் பாதத்தில் வைத்து இருபத்தோரு நாட்களும் பூசை செய்து, அதன் பிறகு ஏழு நாட்கள் சத்ரு சம்ஹார வேள்வியில் வைத்து சங்கல்பம் செய்தது. இதை குடும்பத்தில் அனைவரும் தினமும் நெற்றியில் வைத்தால் அனைத்து கெட்ட சக்திகளும் விலகும், அனைத்து நன்மைகளும் உண்டாகும். நான் என்னிடம் வரும் அனைத்து பக்தர்களின் பிரச்சினைகள் தீர இது ஒன்றைத்தான் கொடுக்கிறேன். மிக நல்ல பலன் கிடைக்கிறது.
நீங்க சொல்றத கேட்கும்போது ரொம்ப ஆச்சரியமாக இருக்குங்க குருஜி. அப்போ ஒருத்தங்க கந்திருஷ்டி, ஏவல், பில்லி, சூன்யம் போன்ற பாதிப்புகளிலிருந்து எப்படித்தான் தப்பிக்கிறது? கொஞ்சம் விளக்கமாக சொல்லுங்க குருஜி.
ஆமாம், வழி இருக்கிறது. பில்லி சூன்யம் பேய் பிசாசுகள் கண் திருஷ்டி விலக வீர ஆஞ்சநேயர் வழிபாடு மிகுந்த பலன் தரும். அது மட்டுமல்லாமல் எதையும் எதிர்க்கும் தைரியம் வரும், வெற்றியை கொடுக்கும். ஆஞ்சநேயர் மந்திரம் யந்திரம் ஏற்கனவே வீடியோவில் கொடுத்து உள்ளேன். யந்திரத்தை பாடலாக கொடுத்துள்ளேன். அமைதியாக கேளுங்கள், உங்களுக்கு அனைத்தும் புரியும். எந்த தெய்வத்தை வழிபடுவது என்பதை பொறுத்தவரை உங்கள் ஜாதகத்தை ஆய்வு செய்தால் தெரியும். உதாரணத்திற்கு, இந்த பிறவியில் நீங்கள் ஒரு ஊரில் ஆணாகவோ பெண்ணாகவோ பிறப்பு எடுத்து உள்ளீர்கள். உங்களுக்கு என ஒரு குடும்பம், உறவுகள், குலதெய்வம் உள்ளது. அப்போ முற்பிறவியில் நீங்கள் எங்கே பிறந்தீர்கள்? எந்த தெய்வத்தை வழிபட்டீர்கள்? நான் கேட்கிறேன், உங்கள் முற்பிறவி கர்மா பாவங்கள் உங்களை இப்பிறவியில் பாடாய்படுத்துகிறது உண்மை என்றால், முற்பிறவியில் நீங்க வழிபட்ட தெய்வம் செய்த புண்ணியம் எங்கே போனது? உங்கள் ஜாதகத்தில் ஐந்தாம் இடம் பூர்வ புண்ணிய ஸ்தானம் எனப்படும். அதை வைத்து உங்கள் விதி தெய்வத்தை கண்டுபிடித்து வழிபட்டால் கட்டாயம் உங்கள் அனைத்து துன்பத்திற்கும் வழி பிறக்கும். அது தெரியாதவரை உங்கள் வாழ்வில் எதுவும் முழுமையடையாது.
குருஜி, கடைசியாக ஒன்னு கேக்குறேன். நீங்க தப்பா நினைக்க கூடாது. நாங்க சர்வ வித்யா அஞ்சனத்தை எப்படி நம்புறது? ஏன்னா ஏற்கனவே நிறைய இடங்களில் இது போன்ற ஆன்மீக பொருட்கள் வாங்கி பணம் போனதுதான் மிச்சம். ஒன்னும் நடக்கல.
அன்பு சகோதரி, நீங்கள் மற்றவரிடம் ஏமாந்து போனதற்கு நான் பொறுப்பல்ல. ஆனால் நான் கொடுக்கும் பொருளுக்கு நானே பொறுப்பு. நான் கொடுக்கும் அஞ்சனத்தை வெற்றிலையில் தடவி பத்து வயது குழந்தைகளிடம் கொடுத்து அதை தீப வெளிச்சத்தில் பார்த்தால் அதில் தெய்வ உருவங்கள் தெரிந்தால் நான் சொன்னது உண்மை, இல்லை என்றால் பொய். நீங்கள் வாங்கி பரிசோதித்து பின்னர் பயன்படுத்துங்கள். இதைவிட வேறு ஏதாவது உத்திரவாதம் வேண்டுமா?
குருஜி, சர்வ வித்யா அஞ்சனம் எப்படி வாங்குவது? யாரிடம் வாங்குவது? அதன் விலை எவ்வளவு? உங்களை எப்படி தொடர்பு கொள்வது? விபரமாக சொல்ல முடியுமா?
நம் கோவிலில் சர்வ வித்யா அஞ்சனம் கிடைக்கும். அதன் விலை ரூபாய் ஆறு ஆயிரத்து ஐநூறு. நம் சேனல் சப்ஸ்கிரைப் செய்து ஸ்கிரீன்ஷாட் எனது வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பினால் வெறும் மூன்று ஆயிரத்து ஒன்று ரூபாய்க்கு கொடுக்கிறேன். என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் சேனலில் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் உள்ளது.
மிக அருமையான அற்புதமான பதில் குருஜி. எனக்காகவும் நம் மக்களுக்காகவும் இவ்வளவு நேரம் தங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி பதில் சொன்னதற்கு மிகவும் நன்றி. மக்களே, குருஜியின் பதில்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு உபயோகமா இருந்தா ஷேர் பண்ணுங்க. உங்கள் சந்தேகம் மற்றும் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் இது போன்ற பயனுள்ள வீடியோக்களை பார்க்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.